திமுகவுடன் தேமுதிக முதல் முறையாக நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறோம். இது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சரி, இரண்டு கழகத்தை சேர்ந்தவர்களும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைவரும் மிக சந்தோஷத்தோடு இந்த கூட்டணியை வரவேற்றிருக்காங்க. அதனால இந்த கூட்டணி டூ ஹண்ட்ரட் பிளஸ் பெற்று வெற்றி பெற்று அமோக வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திமுக கூட்டணியை இன்றைக்கு அறிவித்திருக்கிறாங்க. திருமதி பிரேமலதா அவர்கள் இந்த கூட்டணியை திரு மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து உறுதிப்படுத்தியிருக்கிறார், முதலமைச்சர் அவர்களை பார்த்து. இது இந்த கூட்டணி எப்படி அமையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா திமுக என்ற கோணத்தில் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை. ரெண்டாயிரத்தி பதினாறிலேயே திமுகவும் தேமுதிகவும் கூட்டணி அமைய வேண்டியது. கலைஞர் கூட அன்னைக்கு அன்றைய செய்தித்தாள்களை பேட்டியில சொல்லியிருந்தாரு, பழம் நழுவி பாலில் விழும் என்று. ஆனா துரதிருஷ்டவசமாக அந்த கூட்டணி அன்றைக்கு அமையாமல் போனது. மக்கள் நல கூட்டணி என்ற ஒன்றை அமைத்து அதன் சார்பாக நூத்தி ஐந்து இடங்களுக்கு மேல் தேமுதிக போட்டியிட்டு தோல்வியை தழுவியது, போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின்பாக ஏறத்தாழ பதினாறு ஆண்டுகள் கழித்து தன்னுடைய எம்எல்ஏக்களின் கணக்கை மீண்டும் தொடங்க இருக்கிறது தேமுதிக என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா தேமுதிக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையில் கூட்டணி அமைத்து இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்களை பெற்ற கட்சி தான் தேமுதிக. அன்றைக்கு எதிர்கட்சியாகவும் இருந்தது. அதன் பின்னிட்டு தேமுதிகவிற்கு தொடர் தோல்விகளே அனைத்து தேர்தல்களிலும் கிடைத்தது. ஆனா திருமதி பிரேமலதா அவர்கள் மிக புத்த புத்திசாலித்தனமான முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்லணும். இந்த பதினைந்து ஆண்டுகள்ல களம் எப்படி இருக்கிறது என்பதை மிக சரியாக கணித்திருக்கிறார்கள். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி என்று அவங்க அறிவித்திருப்பது மறைந்த விஜயகாந்த் அவருடைய தொண்டர்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குன்னு நான் நம்புறேன். அந்த கட்சிக்கு மீண்டும் ஒரு புத்துயிரை பாய்ச்சியிருக்கிறார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினொ பதினொன்றுக்கு பின்பாக தன்னுடைய எம்எல்ஏக்களின் கணக்கை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு அதை பத்தின மற்றொரு கருத்து என்னன்னா, திமுக என்ற கட்சியை முழுவதுமாக எதிர்த்தவர் விஜயகாந்த். அவர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் திமுகவை ஆதரிக்கவே இல்லை என்று இன்னைக்கு அரசியல் கருத்து சொல்லியிருக்காங்க. பிஜேபி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயகாந்தின் ஆன்மா பிரேமலதா அவர்களை மன்னிக்காத அப்படின்னு. அவர் ஆன்மாலாம் மன்னிக்கணும்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த கட்சியை, அந்த கட்சியின் தொண்டர்களை, அதில் இருக்கிற நிர்வாகிகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் அவர்களுக்கான அரசியல் வழிகாட்டுதலை தொடர்ந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே அவர்கள் தேமுதிகவின் கட்சியை உயிரோடு வைக்க வேண்டும், அதன் தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், மீண்டும் அந்த கட்சிக்கு ஒரு புத்துயிரை கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் இந்த முடிவை எடுத்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். மக்கள் நல கூட்டணி என்ற ஒன்றை உருவாக்கி அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல விஜயகாந்த் அவர்கள் வைகோ அவர்கள் உருவாக்கின அந்த மக்கள் நல கூட்டணியில போய் சேராம இருந்திருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலயே மீண்டும் ஒரு நாற்பது எம்எல்ஏக்கு மேல வைத்திருந்து தமிழகத்தில் ஒரு சரிக்க முடியாத ஒரு இடத்தில் இருந்திருக்க வேண்டிய திமு தேமுதிக அந்த வாய்ப்பை நழுவ விட்டு மக்கள் நல கூட்டணி என்ற ஒன்றில் இணைந்து போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவியது. அதிலிருந்த தவறுகளை திருத்தி கொண்டு இன்றைக்கு மீண்டும் திமுக கூட்டணியில் அந்த அணியில் வெற்றி அணியில் அவர்கள் வந்திருப்பதன் மூலமாக தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் ஒரு சரியான முடிவை எடுத்து தன்னுடைய தொண்டர்களுக்கும் தமிழகத்திற்கும் நன்மை விளைவிக்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் நான் பார்க்கிறேன். இதுல என்ன நன்மை விளைவிக்கும் அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் மிகச்சிறந்த மதச்சார்பற்ற அரசு என்ற ஒன்று இருக்கிறது. மீதி எல்லா பக்கம் மதத்தின் பேரால் எல்லா மாநிலங்களிலும் வன்முறையை தூண்டுகிற முயற்சிகள் பல இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலும் பிஜேபி ஒன்றிய பிஜேபி அரசாங்கமானது அந்த முயற்சியை தொடர்ந்து பல்வேறு கோணங்களிலே எதுல என்ன பிரச்சனையை கிளப்பலாம், மத மதவெறி எப்படி தோணலாம், எப்படி வந்து ஹிந்து முஸ்லீம் அடிச்சுக்க வைக்கலாம், எப்படி கிறிஸ்டினை ஹிந்து கிறிஸ்டினை எப்படி அடிச்சுக்க வைக்கலாம் அப்படிங்கிற மோட்டிவ்ல தான் அவங்க இருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த மதச்சார்பின்மை கொள்கையை கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. மீதி எல்லா விஷயங்களிலும் திமுக அரசாங்கத்தின் மீது ஒரு சில குறைகளை நாம் கூற முடிந்தாலும் மதச்சார்பை இன்மை என்ற அந்த கொள்கையில மிக உறுதியாக இருக்க வேண்டிய அந்த ஒரு கோட்பாட்டிற்காகவே திமுக அரசாங்கத்தையும் அவர்களுடைய திராவிட மாடல் அரசாங்கத்தையும் நாம் பாராட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. சோ அந்த வகையில் திருமதி பிரேமலதா அவர்கள் திமுக அணியில் வந்திருப்பது மகிழ்ச்சியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழக சட்டமன்றத்தில் இருப்பார்கள். தமிழ மக் தமிழக மக்களுக்காகவும் அவருடைய உரிமைகளுக்காகவும் குரல் கொடுப்பார்கள் என்று நம்புவோம். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் திமுக அணி அணியினருக்கும் நம்பிக்கையின் கரங்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.